அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
கொட்டக்கோட்டை.
ஓகே ஓகே. மேல் இருக்கான்னு இதுல கையில மூணு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், ஒரே
எல்லாம் ஒரே தரத்துல தான் இருக்கு.
கிலோ விற்கிறாங்க.
ஓ, நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்களா? சரி சரி சரி. மூவாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க. டிவாமிலாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கீங்களா?
மூணு ரூபான்னு
சரி சரி.
இது நாற்பது நாளான ஃபீமேல் குட்டிங்க.
ஆ, ஆறு ரூபா வரும்.
ஆறு ரூபா வருங்கண்ணா விலை. ஆமாம், நல்லா ஷோ குவாலிட்டி.
சரி, கோம்பை மார்க்கெட்ல என்ன rate?
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி செந்தில். இப்போ நம்ம குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை தொடங்கும். திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க கோபிச்செட்டிப்பாளையம் போற பஸ் எந்த பஸ் ஏறினாலும் நீங்க குன்னத்தூர் சந்தையை தாண்டி தான் போகும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, லேபு எல்லாமே லேபா இருக்கு. இந்த பக்கம் ஜெர்மன் ஷெப்பர்டு, இந்த பாருங்க பூனை பெர்சியன் கேட்டன் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, சூப்பரான லேபு விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இதுல எத்தனை நாள் குட்டி, என்ன ரேட்டு வரும் எல்லாமே கேட்டு பண்ணாம, அதுவும் இல்லாம இங்க நிறைய கிராஸ் குட்டிகளும் வருது. நல்லா சொல்லிடுறேன், நிறைய கிராஸ் குட்டிகளும் வருது. அது நீங்க பார்த்து வாங்கிக்கிங்க. நிறைய பேர் கிராஸும் கொண்டு வராங்க, நிறைய பேர் ஒரிஜினலும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க தான் பார்த்து வாங்கிக்கணும். ஓகேவா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கன்னா?
திருச்செங்கோடுங்க.
திருச்செங்கோடு. அது ஈரோடு பக்கம் அந்த பக்கம் இருக்குது.
ஆமாங்க.
ஓகே, அங்கிருந்து திருச்செங்கோடுல இருந்து பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட் வரும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அக்கா, இது எத்தனை நாள் குட்டிங்கக்கா?
முப்பத்தி அஞ்சு நாள் குட்டிங்கண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் குட்டி. லேபு எல்லாமே முப்பத்தஞ்சு நாள் தானுங்களா?
எல்லாமே முப்பத்தி அஞ்சு.
சரி, அதெல்லாம் டிவாமிலாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கீங்களா?
எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம்.
இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
நான் நவீன்குமார், திருச்செங்கோடு மோலசிங்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வர்றேன் நீங்க? ஓ, நீங்களும் திருச்செங்கோடுல தான் வர்றீங்களா?
ஆமாண்ணா,
மூணு பேரும் ஒரே இடத்துல இருந்து தான் வர்றீங்க. ஓகே ஓகே. கையில வச்சிருக்கீங்க லேபு, அது எத்தனை நாள் குட்டின்னு சொல்லுங்க.
ஆமாண்ணா. முப்பத்தஞ்சு நாள் குட்டிண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் குட்டி. என்ன ரேட்டு வருங்க?
பஞ்சாப் அண்ணா, பஞ்சாப் மேல்ண்ணா. மேட்டிங் பஞ்சாப் மேலுங்க.
பஞ்சாப்?
மேல் மேலுங்கண்ணா.
ஓ, பஞ்சாப் மேலா?
மேட்டிங் மேட்டிங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ,
ஹெட்டு நல்லா பெருசாக வருங்கண்ணா. முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுங்க.
முப்பத்தஞ்சு நாளா டிவாமிலாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
டிவார்மிங் ஒன்று பண்ணியிருக்குங்கண்ணா.
சரி, வேற என்ன டீட்டெயில்ஸ் இருக்கு இந்த குட்டிக்கு?
இப்போதைக்கு முப்பத்தஞ்சு நாள் வேக்சின் போடணும்னா நான் முப்பத்தஞ்சு நாள் ஆகும்.
நாற்பது நாளுக்கு மேல வேக்சின் போடுவீங்க.
ஆமாங்க, நான் ஆகலண்ணா.
சரி, ஃபைன். ம், இது ஓன் பிரீடா இல்லை நீங்க இது ஃபார்ம் அந்த மாதிரி வச்சிருக்கிறீங்களா?
அதனால் இப்போ முப்பத்தஞ்சு நாள் நான் பத்து நாள். ஆமாண்ணா, ஓன் பிரீடு. ஃபார்மெல்லாம் இல்லைண்ணா, ஓன் பிரீடு.
ஃபார்மெல்லாம் அதுவும் இல்லை. நீங்க குட்டி வாங்கி உங்க வீட்டில் குட்டி போட்டு அப்படியே விற்பனை கொண்டு வந்து எப்படி இங்க கொண்டு வந்தீங்க?
அப்படியே கொண்டு வந்து
திருச்செங்கோட்டுல இருந்து இங்க வந்திருக்கிறீங்க.
நம்ம நம்ம யூடியூப் பார்த்து தானே சார்.
ஓ, யூடியூப் சேனல் பாட்டு தான் வந்திருக்கிறீங்க. ஓகே, சரி. எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா அஞ்சு குட்டி கொண்டு வந்துருக்குண்ணா.
ஓ, அஞ்சு குட்டி கொண்டு வந்துருக்கீங்க. கையில மூணு வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
எல்லாம் ஒரே தரத்துல தான் இருக்கு.
ஒரே
இதுல எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்கு?
நாலு மேல் இருக்குங்க, ஒரு ஃபீமேல்.
நாலு மேல். சரி, ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலான்னு ஒரு அப்ரோச்மெண்ட் இருக்கு உங்ககிட்ட?
அண்ணா மேல் ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா. ஃபீமேல் ஆமாங்கண்ணா.
இது மேலுங்களா நீங்க கையில வச்சிருக்கிறது? சரி, இது மேலுங்களா?
ஆமாண்ணா,
ஓகே ஓகே. அவர் பிரதர் வச்சிருக்கிறது இது மேல் தான்.
அது மேல் தான்.
Okay okay. Sign மேல் எவ்வளோ, ஃபீமேல் எவ்வளோ, என்ன ரேட்டு தரலாம்?
மேல் எட்டுண்ணா. சரி, மேல் பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா.
ஆ,
ஃபீமேல் எட்டு ரூபாய்.
மார்க்கெட்ல நீங்க என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு
நம்ம மார்க்கெட்டுக்கு தெரியலங்கண்ணா.
தெரியல. ஓகே ஓகே. சரி, இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல இந்த ஒரு டைம் தான் கொண்டு வருவீங்களா?
ஒரு டைம் கொண்டு வரேன், சேல்ஸ் ஆச்சுன்னா கொடுத்துருவாங்க. அப்புறம்
சரி, இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாண்ணா.
அப்படி உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்களே.
சரி அண்ணா, nine zero eight zero one seven one five double eight.
அப்படி உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. ம், Okay, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். சரி, நீங்க எல்லாம் ஒரு அண்ணன் தம்பி எல்லாம் ஒரு குரூப்பாக தான் வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பாத்தீங்கன்னா இப்போ என்ன பூனைங்கன்னா அது பெர்சியன் கேட்டு.
பெர்சியன் கேட்டு
இங்க பாருங்க, ரெண்டு பூனை கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு.
நாலு பூனை இருக்கு, உள்ள இருக்கு.
அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
ஃபஜூல்,
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நம்ம ஆசாத் நகர், படியூர்.
ஆ, படியூர்ல இருந்து வர்றீங்க. படியூர்னா சிவன்மலை போற வழி இல்லைங்களா?
ஆமாம்,
ஓகே ஓகே. எவ்வளவு பூனை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
நாலு குட்டி கொண்டு
நாலு குட்டி கொண்டு வந்திருக்கீங்க. இன்னும் ரெண்டு வச்சிருப்பீங்களா? எடுத்து காட்டுறீங்களா?
உள்ள இருக்கு.
ஓகே, சூப்பரா இருக்கு. ஓ, ஒன்று கையில எடுத்துக்கிட்டாங்க. ஓகே சரி. இது எத்தனை நாள் குட்டின்னு அதெல்லாம்?
இது ரெண்டு மாசத்துக்கு குட்டி.
ரெண்டு மாசத்து குட்டி. இது எப்படி நான் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
இதுக்கு தனியாக ஃபுட் இருக்கு, ட்ரீட் இருக்கு, எல்லாம் தனியாக போட்டு தான் வளரும்.
ஆ ஆமா. நீங்க எத்தனை குட்டி உங்க வீட்டுல இருக்கு?
நம்மக்கிட்ட ஒரு ஆறு பூனை இருக்கு.
ஆறு பூனை இருக்கு. எப்படி ஃபார்ம் மாதிரி வச்சிருக்கிறீங்களா? எப்படி?
ஃபார்ம் மாதிரி தான்.
என்ன ஃபார்ம்? உங்க ஃபார்ம் நேம் என்ன?
நேமு நேம் இல்லை, சும்மா
ஆ சும்மா என்னென்ன உங்க ஃபார்ம்ல இருக்கு இப்போ?
நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. கோழி, ஆடு, பூனை எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குன்னா அதான் என்னென்ன இருக்குன்னு சொல்றேன். ஆ பூனை, நாய்க்குட்டி எல்லாமே இருக்குங்கிறீங்களா? Okay okay. சரி, இது ஃபைனலாக என்ன ரேட் வருங்க? எத்தனை நாள் குட்டி இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்கு.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுங்க. மார்க்கெட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
மூவாயிரம் ரூபானா கொடுத்துடலாம்.
என்ன?
மார்க்கெட்டில் நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்குலாம் விற்கிறாங்க.
ஓ, நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்களா? சரி சரி சரி. மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றீங்க. டிவாமிலாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கீங்களா?
மூணு ரூபானா கொடுத்துடலாம். எல்லாம் பண்ணிடுறோம்.
இன்ஜெக்ஷன் எத்தனை நாள்ல போடணும்? இந்த
இப்போ ரெண்டு மாசத்துல போடணும்.
இன்னும் ரெண்டு மாசத்துல இன்ஜெக்ஷன் போடணும். Okay okay. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சரி ஓகே, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல அதிகமாக பூனை குட்டிகள், நல்ல தரமான குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்து நீங்க வாங்கிக்கிங்க. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்க அப்படியே கோம்பை வேலன் சொல்லலாம். இவர் வந்து கோம்பை வேலன்ல சொல்லலாம். வணக்கம் வேலன்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு என்ன கோம்பை குட்டிகள் எவ்வளவு கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா ஒரு குட்டி தான் கொண்டு வந்துருக்குங்களா?
ஒரே குட்டி தான் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி.
இன்னொரு லிட்டர் மேலே குட்டி இருக்குங்க. அது அடுத்த வாரம் தான் செட் ஆகுது.
ஆ சரி, இந்த வாரம் ஒரு குட்டி தான் கிடைச்சதா நம்மகிட்ட?
இருபத்தாறு நாள் தான். ஆமாம், இதில் வந்து செட் பப்பிங்கண்ணா.
ஆ சரி சரி.
இது நாற்பது நாளான ஃபீமேல் குட்டிங்க.
ஆ ஆறு ரூபா வரும்.
ஆறு ரூபா வருங்கண்ணா விலை. ஆமாம், நல்லா ஷோ குவாலிட்டி.
சரி, கோம்பை மார்க்கெட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கேன்?
நான் பத்து ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
பத்து ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கா?
மேல் பப்பியெல்லாம் பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது நாற்பது நாள் ஆச்சு.
நாற்பது நாள். வேக்சின் எத்தனை நாள்ல போடணும்?
வேக்சின் நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே போடலாம். நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே போட்டுக்கலாம்.
இப்ப நாற்பத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேக்சின் போடுவாங்களா?
இப்போ டிவார்ம் பண்ணிருக்கு.
அது என்ன வேக்சின்?
பப்பி டிபின்னு வந்து இருக்கு ப்ரீடர் வேக்சின்.
அது அது போடுவாங்க.
அது இப்போ அதுக்கு போட்டிருக்குங்க.
போட்டிருக்கீங்களா?
அது இருபத்தி ரெண்டு நாளே போட்டுருவோம்.
டிவார்மிங்லாம் பண்ணிட்டு இருக்கா?
டிவார்மிங் ப்ராப்பராக பண்ணியிருக்குங்க. பப்பி டிபி போட்டிருக்கு.
ஆ டிவார்மிங்னா என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
டிவார்மிங்னா பூச்சி மருந்துங்கண்ணா. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ள வந்து எல்லா ப்ரீடுக்குமே பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கொடுக்கணும்.
பூச்சி மருந்து. ஆ ஆ
பாஞ்சு நாள்ல கண்ணு முழிச்சதுக்கப்புறம் ஒரு டைம் கொடுப்போம்.
ஆட்டுக்குட்டி முதல் கொண்டு கொடுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா கொடுத்தோம்னா தான் அந்த குடல் புழு வந்து நீங்குங்க.
ஆ சூப்பர். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஆ ஆ
ஆமா, அதே மாதிரி சேம் மாசம் மாசம் கொடுக்கணுங்க. ஒரு கிலோ பாடி வெயிட்டுக்கு ஒரு எம்எல் கொடுக்கணும். இப்போ இந்த குட்டி வந்து ரெண்டரை கிலோ இருக்குங்க.
கொடுக்கணும். ரெண்டரை ரெண்டரை எம்எல் கொடுக்கணும்.
ரெண்டரை எம்எல் கொடுக்கணும்.
ஓகே.
இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு டைம் கொடுத்து நம்ம பப்பி டிபி போட்டிருக்கோம்.
ஆ ஆ சரி சரிங்க, பண்ணிக்கலாம்.
ரெண்டாவது வேக்சின் பண்ணும்போது நம்ம ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்றதுக்கு நம்ம டிவார்ம் பண்ணிட்டு அடுத்த நாள் நம்ம தடுப்பூசி போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே. சரி, ஃபைனலாக இது என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆனா இது அஞ்சு ஐநூறு பண்ணலாம். அந்த ஃபீமேல் குட்டி, இந்த ஃபீமேல் குட்டிங்க கான்டாக்ட் பண்ணி வேற
அஞ்சு ஐநூறு. சரி, இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இப்போ நம்ம கிட்ட கோம்பை எவ்வளவு குட்டிகள் தரத்துல இருக்கு இப்போ?
ஆனா இப்போ ஒரு ஆறு குட்டி இருக்குன்னா அடுத்த வாரம் இப்போ இருபத்தி நாலு நாள் தான் ஆச்சுங்க.
இருபத்தி கண்டிப்பா வருமா?
அடுத்த அடுத்த வாரம் கீழே முப்பத்தஞ்சு நாள் ஆயிரும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
அடுத்த வாரம் நம்ம மட்டும் கம்பி கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
அது வீடியோ எல்லாமே அனுப்பிச்சுடுவோம்.
இந்த மாதிரி சிப்பி பாறை எல்லாம் கிடைக்குமா?
சிப்பி பாறை இப்போ மேட் பண்ணியிருக்குங்கண்ணா, ஒரு ரெண்டு மாதம் ஆகுங்க.
மேட் பண்ணு. இப்போ குன்னத்தூர்னாவே கிராஸ் குட்டிகள் நிறைய வருதுன்னு மெசேஜ் வருது.
அது நிறைய பேர் கொண்டு வராங்க.
ஆ,
நம்ம வந்து குவாலிட்டியாக கேரண்டியோட கொடுக்குறோம். ஆமாம், நாங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கலாம்.
குவாலிட்டியா கேரண்டியோட கொடுக்குறீங்களா?
இந்த பிரீடு எப்படி இருக்குன்னு எந்த டாக்டர்கிட்ட வேணால் தமிழ்நாடு ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிக்கலாமா?
எல்லா பக்கம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
எல்லா பக்கம் தமிழ்நாடு ஃபுல்லாவா?
ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ டெலிவரியில ஃப்ரீயா என்ன?
எந்த ஊருக்கு வேணால் நம்ம அனுப்புகிறோம்.
அது கொஞ்சம் ஆ
டெலிவரிக்கு வந்து டெலிவரி சார்ஜ் கொடுக்கணுங்க. பப்பி பேஸ்கெட் நம்ம ஃப்ரீயாக போட்டு அனுப்பிச்சுடுறோம்.
ஆ ஓகே ஓகே. ஒரு குட்டி அனுப்பும்போது இந்த மாதிரி வேஸ்கெட் போட்டு அனுப்பிடுவீங்க.
ஆ, பேஸ்கெட் நாங்கள் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவோம்.
எத்தனை நாள்ல போய் சேருங்க?
அண்ணா, இப்போ எந்த ஊராக இருந்தாலும் நைட்டு வச்சோம்னா காலையில் மேக்ஸிமம் அனுப்பிச்சிடும்.
ஓகே சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
சென்னை, பெங்களூர் எல்லா பக்கம். வேளாண் பெட்ஸ் கௌதம், திருப்பூருங்க. Double nine double four six four zero five zero six contact பண்ணிக்கலாம்.
ah ஓ, இந்த நம்பர் வேணா கான்டாக்ட் பண்ணலாம்ல. ஓகே, இது ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாங்க?
அண்ணா, இது ஒரு அஞ்சு ஐநூறு பண்ணி தரலாங்கண்ணா. பெண் குட்டி, பெண் குட்டி, அது கம்மியாக வராதுங்க.
அஞ்சு ஐநூறுனா பண்ணிக்கலாம், அது கம்மி ஆகாதுங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கண்ணா. ராமுங்கண்ணா, கருமத்தம்பட்டி.
எங்கிருந்து வர்றீங்கண்ணா? கொஞ்சம் பின்னாடி போய்க்கண்ணா. ஆ, கரும்புத்தாம்பட்டியிலிருந்து வர்றீங்க.
கருமத்தம்பட்டி.
இப்போ நம்ம ரெண்டு பேர் ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்காண்ணா?
ஆமாண்ணா, மூணு குட்டி இருக்கு.
என்ன ஷார்ட் கோட்டா புஷ் கோட்டாண்ணா? அண்ணா கொஞ்சம் பின்னாடி போய்க்கங்கண்ணா.
புஷ்கோட் இல்லை, ஷார்ட் கோட்டு.
ஓகே ஓகே ஓகே. எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
மூணு.
மூணு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க. சரி சரி. எத்தனை நாள் குட்டிண்ணா இதெல்லாம்?
ஆ, கரெக்டாக ஐம்பது நாள்.
கரெக்டாக ஐம்பது நாள். வேக்சின் டிவாமிலாம் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களாண்ணா?
போட்ட போட்ட போட்டோம்
சரி, என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா, அஞ்சு ரூபாய்னா கொடுத்துருவோண்ணா.
அஞ்சு ரூபானா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
பொட்டக்கோட்டை.
Okay okay. மேல் இருக்கானே இதுல ஃபீமேல் இருக்கானா?
ஃபீமேல் எல்லாம்
அண்ணா ஒரு குட்டி கீழே விட்டுட்டு நல்லா காட்டுங்கண்ணா குட்டியை.
அது
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. இதுல எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்கு?
மொத்தமாக மூணுமே பொட்டைக்குட்டி கடங்குட்டி கொடுத்துட்டேன்.
ஓ, கடுவு குட்டி கொடுத்துருங்க. என்ன ரேட்டு தரலாம் ஃபைனலா?
அண்ணா, அஞ்சு ரூபாய்னா கொடுத்துருவோண்ணா.
அஞ்சு ரூபானா கொடுத்துடலாம். அது நம்ம இருக்கிறது நம்ம தானே?
ஆமாண்ணா, அதுவும் அதே தான்.
இது மேல ஃபீமேலாண்ணா? அதுவும் அதே தான். ஓகே ஓகே சரி. ஏன்னா மக்களுக்கு வந்து நம்ம காட்டும் போது கிராஸ் அதெல்லாம் காட்டக்கூடாது, அந்த இதெல்லாம் சொன்னேன்.
இல்லை இல்லை, நாய்க்குட்டி பார்த்துக்கலாம்.
ஓகே, உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தஞ்சுங்க எண்பத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தொன்று முந்நூற்றி நாற்பத்தி மூணு.
ஆ ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.